Atkins diet, keto diet, detox diet, juice diet, வெறும் ஒன்லி லிக்விட் டயட், இந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமாக இருக்குது. இது எல்லாமே ஒரு ஷார்ட் டேர்முக்கு டக்குன்னு ஒரு 2-3 கிலோ குறைக்கணும்னா அது ஒர்க் ஆகலாம். ஆனால் லாங் டேர்முக்கு அது அவ்வளோ நல்லது இல்லை. ஏன்னா நம்ம உடம்போட அந்த மெட்டபாலிசமே அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிடும். அந்த கன்ஃபியூஸ் ஆகி டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதை நிறுத்தின உடனே திருப்பி அதுக்கு டபுள் மடங்கு வெயிட் அதிகமாகும். அதே மாதிரி இது ஒரு பாசிபிள், இது ப்ராக்டிக்கல் இல்லை, ரொம்ப நாள் சஸ்டெயின் பண்ணக்கூடிய ஒரு டயட் இல்லை. இதெல்லாம் ரொம்ப ஷார்ட் டேர்ம். அதுக்காக தான் இதுக்கு பேர் ஃபேட் டயட்னு சொல்லியிருக்காங்க. ஃபேட்னா ஒரு ஃபேஷனுக்கு அப்போதைக்கு யூஸ் பண்ணுறது மட்டும்தான். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அதை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது உடம்புக்கு நல்லதில்லை. வெயிட் ரீகெயின், ரீபவுண்ட் வெயிட் கெயின்னு சொல்லுவாங்க. டப்புன்னு திருப்பி ஏறிடும். அதே மாதிரி மெட்டபாலிசமே கன்ஃபியூஸ் ஆகிடும். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் இந்த டயட்டில் எந்த அளவுக்கு நமக்கு தேவையான நியூட்ரிஷன் உள்ளே போகுதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ நிறைய சின்ன சின்ன nutrition deficiency, vitamin mineral deficiency எல்லாம் ஆகிடும் இதில். ஸோ அதனால தான் ஜென்ரலாக அந்த ஃபேட் டயட்ஸ் அவ்வளோ நம்ம ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது.